அங்கிகளே, செடிகளே, எந்தன் செடிகளே, என்னை பாதுகாக்க தோழிகளே, எந்தன் தோழிகளே.
ஐயா தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அப்படியே. செய்யார் வாருங்கம்மா எந்தன் பின்ன, சரி எந்தன் பின்ன, நாம் வரிசையுடன் செல்வோம் அம்மா, சரி செல்வோம் அம்மா.
ஐயா தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
செய்யார் நன்றதினை காவல் செய்ய, சரி காவல் செய்ய, நாம் நலமுடனே செல்வோம் அடி, சரி செல்வோம் அடி.
ஐயா தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
செய்யார் ஒய்யாரம்மா நட நடந்து, சரி நட நடந்து, நாம் ஒற்றுமையாய் செல்வோம் அடி, சரி செல்வோம் அடி.
ஐயா தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
செய்யார் நல்லா நல்லா மலரெடுத்து, சரி மலரெடுத்து, நாம் நலமுடனே செல்வோம் அடி, சரி செல்வோம் அடி.
ஐயா தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
செய்யார் அண்ணாமாரே வருக முன்னே, சரி வருக முன்னே, நாம் அழகுதினை காவல் செய்வோம், சரி காவல் செய்வோம்.
ஐயா தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
செய்யார் தங்கத்தினால் கவுனெடுத்து, சரி கவுனெடுத்து, அவ தாத்தேரல்லா கிளிகளத்தா, சரி கிளிகளத்தா.
ஐயா தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
செய்யார் வெள்ளியினால் கவுன் எடுத்து, சரி கவுன் எடுத்து, அவ விரட்டுறல்லா கிளிகளத்தா, சரி கிளிகளத்தா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார்.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தைய.